என்ன இது விளையாட்டு பிள்ளையா இருக்கா? ஐயோ இங்க பாருங்க, தண்ணிப்பா உனக்கு வயிறு ரொம்ப தண்ணி குடிச்சிருப்பா. இந்தாப்பா.
யா.
ஏன் வெளியே இருந்தா அப்படியே உள்ள இருந்து வெளியே எடுக்கிற சூடா? பொறுமையா சாப்பிடு ராசுகுட்டி. நீ பொறுமையா சாப்பிடு.
ஐயோயோ.
நீங்க ஏன்னா சாப்பிடுறீங்களா பாருமா, குழந்தை அழகா சாப்பிடுது பாருமா.
என்னம்மா ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆரம்பிக்கலாம் நைனா. Hello hi friends, எப்படி இருக்கிறீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து லலிதா இல்லாத நாங்க ரெண்டு பேர் தாங்க வீடியோ பண்ண போறோம்.
இலை செம்மையாகுதுப்பா, இலை சூப்பராகுது.
கமலும் நானும் நானும் கம் நானும் கமலும் தான்.
இங்க பாருங்க,
இலை பாருங்க எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க. இலை
இதுல வந்து ஏன்னா இந்த மாதிரி டெக்கரேஷனா இலை போட்டு வந்து கீழே குடிஞ்சு என்னால் சாப்பிட முடியாது. அதனால எனக்கு தட்டிலே கொடுத்துரு லலிதான்றதுனால தட்டிலே கொடுத்துட்டா லலிதா. இதுல தான் வந்து சாப்பாடு போட்டு இன்னைக்கு வந்து சேலஞ்ச் வீடியோங்க. நானும் அம்மாவும் தான். எப்பவுமே லலிதா இருந்திருந்தானா எப்பவுமே ஆ என்னங்க இது ஆல்ரெடி லலிதா தான் ஜெயிக்க போகுது, இதில் வேற இந்த வீடியோ வேற ஃபுல்லாக வேற பார்க்கணுமா அப்படின்னீங்க.
அவ தான் ஜெயிப்பா.
ஆனால்
ஏன்பா என்ன இப்படி அசிங்கப்படுத்துற?
இதே நானும் அம்மாவுன்னா ஓ ரெண்டு பேர் இவன் வந்து எப்படி சாப்பிட போறான், ஏன்னா இவனால சாப்பிட முடியல.
சரி, நீ இந்த வீடியோல நீ ஜெயிக்க மாட்டே, எங்க அம்மா தான் ஜெயிப்பாங்க.
அப்படியா?
ஆமா
ஆயிரம் ரூபாய் நான் தான் வாங்குவேன்.
ஆயிரம் ரூபாய் பாடுறா, ஆயிரம் ரூபாய் பெட்டா?
ம்
ஆமா, அதோ
ஆ வேடி பார்க்கலாம், உன்னால முடிஞ்சா ஜெயிச்சிரு.
லலிதா வைக்கிற ஆயிரம் ரூபாய் அம்மா கோசம் வைக்க
இங்க பாருங்க, ஆயிரம் ரூபாய் நான் தான் வைக்கிறேன். ஆயிரம் ரூபாய் இங்கேயா இங்கேயா இது ரெண்டுமே சேர்த்து இங்கேயா இல்ல
ஆயிரம் ரூபாய்.
ஜெயிக்கணும்பா.
இங்கேயா?
ஆயிரம் ரூபாய் நான் வரும்பா ஜெயிச்ச.
ஏய் நீ யாரு பேர் மேல காட்டுற அதை சொல்லு.
ஆ
எங்க அம்மா பேர் மேல
அப்போ உங்க வீட்டுக்காரர் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல பா.
நம்பிக்கை சுத்தமா இல்ல.
உனக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையாப்பா?
ஆ
உனக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையாப்பா?
யார் ஜெயிச்சாலும் எனக்கு சந்தோஷமா.
சரிப்பா, பெட்டு கிட்டு கட்டாம்பா.
பெட்டு கட்டு.
சரிப்பா, அவர் கட்ட மாட்டாரு, ஏன்னா உன் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ
அந்த கட்ட.
ஏன்னா அவர் கட்ட மாட்டாரு, அவர் காசு
மா ஓடுமா, டைம் ஆச்சு. யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம்.
சரி இப்போ வந்து இப்ப நீ அம்மா ஜெயிப்பாங்க.
ஆமா சரி, நான் உனக்கு எதுனா வேணுமா?
ஆ சரி. ஆமா, ஏன்னா கீழே வச்சுன்னு சாப்பிட முடியாது, தலைகாணி வேணும் எனக்கு.
சரி வெயிட், எத்தனை வரேன்.
என்னதான் பண்ணா கூட நான் தானே ஜெயிக்க போறேன்.
சரி பார்க்கலாம்.
பார்க்கலாம் போட்டாடு.
ஆமாடா, நீ தான்டா ஜெயிப்ப, நீ தான் ஜெயிப்பம்மா, கவலைப்படாதம்மா ராசுகுட்டியை, நீ தான் ஜெயிப்ப.
நான் தான் ஜெயிக்கணும். ஆ கொஞ்சம் கை குத்துறான்.
சரி கொஞ்சம். ஓ
தலை அசிங்கப்படுத்த கூடாது. ஆயிரம் ரூபாய் வந்தா மழை, போனா ஒண்ணுமே இல்லை.
இதா இப்பவே நீ உன் தோல்வியை ஒத்துக்கிற. வந்தா மழை போனான்னு நீ வந்தாதான் அப்படின்னு சொல்லணும்.
நான் தோல்வியை ஒத்து. சரி தலை, வந்தா மழை, ஆ போனாலும் மழைன்னு சொல்லக்கூடாது, வந்துடணும் நம்ம கிட்ட.
ஆ ஆ அப்படி சொல்லு.
சரி சரின்னா இங்க சொல்லக்கூடாது.
ஆ
எச்சு கமா கிமா கிமா டமால் டுமால்னு சாப்பிடணும்.
சரிப்பா சரிப்பா, சீக்கிரமா போடுப்பா.
ஓ அளவா?
ஆமாப்பா.
நீ என்னதான் அளவுனா போடுடி, ஒன்றும் பண்ண முடியாது.
நீ பார்க்க வேண்டாம் டேய், இப்ப ஏன் பேசுற? ஜெயிச்ச பிறகு பார்க்கலாம்.
ஏன் தெரியுமா இவ்வளோ கான்பிடண்டா பேசுற? அம்மா சாப்பிட்றது எனக்கு தெரியும், எத்தனை வருஷமா பார்த்துனுங்கிறேன் எங்க அம்மா சாப்பிட்றது.
இந்த வாட்டினா ஜெயிக்கலாம்பா.
அப்போ போனா நீ தோத்துட்ட, ஒத்துக்கிறது தானே?
யாரு ஜெயிச்சோம் நானு, நீங்க தான் ஒத்துக்க மாட்டேன்றீங்க, நீங்க தான் ஒத்துக்க மாட்டேன்றீங்க.
போன ஆதி எங்க ஜெயிச்ச எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணாங்க. ஆ அளவு அளவு. ம்
போடுறா.
மாஸ்டர் கொடுங்க மாஸ்டர்.
மாஸ்டர் பார்த்து போடுங்க மாஸ்டர்.
ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறேன் நானு. மாஸ்டர் பார்த்து போடுங்க மாஸ்டர்லாம் இல்ல, நான் போட்டுன்னு தாங்கிறேன்.
நீங்க போடுங்க தலை, நீங்க போடுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நீ என்னதான் வந்துருச்சு வச்சாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக போறதில்ல.
ஆரம்பிச்சுட்டா
இரு இரு, ஒன்னும் கவுண்டர்லாம் ஸ்டார்ட் ஆகல. இங்க வந்து டைமர்லாம் கிடையாதுங்க. இது சாப்பிட்டு யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறாங்களோ அவங்க தான்.
லலிதா தான் சொல்லுவா டைமிங் எல்லாம் இப்போ.
ஓ முட்டை பாருங்க, அது
ஓகே சொல்றதால லலிதா தான் இப்போ.
ஆமா,
தயிர் பச்சடி.
என்னடா அம்மா இப்போ சோகமா உட்காந்துக்கிறா?
ஜெயிக்கணும்ல,
ஓ அதனால சாப்பாட்டில் ரெடியாகிற.
விடு படா பாரு. ஆமா
ஜெயிக்கணும்ல,
இப்போ ஒன் டூ த்ரீ சொல்ல போகிறது லலிதா தான் இப்போ.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா. இரு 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 தலை இரு தலை, அதுக்குள்ளே அவசரப்பட்டா எப்படி? இன்னும் மெயின் பாயிண்ட் எவ்வளோ இருக்கு?
சிக்கன் பக்கோடா
சிக்கன் வேற பக்கோடா.
எங்க பார்க்க
ஆ இங்கே வைங்க, இங்கே வைங்க, அதை நீங்க இங்கே வைங்க.
துட்டு வேற ரெடியாகுது.
என்ன ஜெயிக்க வைக்கணும், சீக்கிரமா சாப்பிடணும்.
இரு இரு இரு, ஆன் பண்ணல, இரு, கை கை
ரெண்டு பேருக்கும் இலையில வச்சா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருக்குமே வந்து போட்டாச்சு. பிரியாணி, வெங்காயம் பச்சடி, முட்டை, சிக்கன் பக்கோடா. சரி வாங்க, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அம்மாவா மாமாவா? Ready start, one two three.
இரு இரு, நீ சோறே சாப்பிடுமா, நான் இது முடிச்சிடுறேன்.
என்ன இது விளையாட்டு பிள்ளையா இருக்கா? ஐயோ இங்க பாருங்க, முட்டையை காணோம்.
இருமா, சிரிக்க வைக்காதம்மா கொஞ்ச நேரம்.
இப்படி பாத்துட்டீங்க, பாக்க முட்டையை காணுமே. எங்க அந்த முட்டை?
அவன் போ போட்டியில் ஜெயிக்கணும்னு சொல்லி வேக வேகமாக சாப்பிட்றான். இருங்க அவனை சைலண்டாக இருங்க. என்ன சின்ன பையா ஆயிரம் ரூபாய் இருக்குது பையா அங்க.
ஆயிரம் ரூபாய் அந்த சைடு வச்சது தப்பா போயிடுச்சு.
ஆயிரம் ரூபாய் வேற வச்சுக்கிறா லலிதா பொண்ணு.
ஆயிரம் ரூபாய் அந்த சைடு வச்சது தப்பா போயிடுச்சு. நான்
சன்றவை அப்பட சன்றவை மா லலிதா, அந்த துட்டு எடுத்து சன்றவை.
வெஸ்டனே வாங்க குத்துட்டேனே,
இந்த பக்கம் சன்றவை சன்றவை ஆ சன்றவை.
நான் எடுத்துடுறேன். வேணாம், இல்ல நான் கையிலே வச்சுக்கிறேன்.
யா
என்ன தெரியல, மனசு ரொம்ப வலிக்குது எனக்கு வேதனை.
ஐயோ
ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்.
ஆ ஆயிரம் ரூபாய் முடியா சாப்பிடுமா?
முட்டையா சாப்பிடுமா, முட்டையா சாப்பிடுமா. உன் பே உன்னை நம்பி நான் பெட்டு கட்டினதுக்கு. ஆ சூடு, இங்க சூடு ஆகட்டும். சூடாங்க வாய் எரிதான், சீக்கிரம் சாப்பிடுங்க. சூடாங்க வாய் எரிதான்.
ஐயோ
தண்ணி எதனா எடுத்துன்னு வரட்டா?
ஓ லலிதா தான் உங்களுக்கு ஹெல்ப்பரா?
இதோ எடுத்துன்னு இதோ எடுத்துன்னு வரேன்.
பையா சீக்கிரம் அவனை நீ ஜெயிச்சிடணும். நீ அவன் உன்னை உன்னதான் போன வாட்டி கூட அவன் தான் ஜெயிச்சான். அதுதான் பேசக்கூடாது, பேசாதே கப்ப கப்பான்னு சாப்பிடணும்.
இதோ தண்ணி தண்ணி
லலிதா தான் ஓடி ஓடி.
ஆயிரம் ரூபாய் வச்சப்பா, சும்மாவா? உன் குத்தமா என் குத்தமா, யாரு மேல நான் பெட்டை கட்டினேன்? தண்ணிப்பா உனக்கு வயிறு ரொம்ப தண்ணி குடிச்சிருப்பா. இந்தாப்பா.
ஏய் போடு.
ஏன் வெளியே இருந்தா அப்படியே உள்ள இருந்து வெளியே எடுக்கிற சூடா சாப்பிடு.
மா கம்முனு இருமா.
அம்மா தான் ஜெயிக்க போறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் தர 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 சீக்கிரம் தர. ஸ்டீவன் வேற தூங்கின்னு இருக்கிறான். கத்தி கத்தி வீடியோ பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. சீக்கிரம் தண்ணி வேணுமாமா? சுட தண்ணிமா, மழை பெய்யுது, நான் சுத்தண்ணி வச்சு வந்தேன்.
கம்முன்னு இருமா, அவங்கள சாப்பிட்டோம்.
இது வேஸ்ட் பீஸு, அங்க போவாது. இன்னும் சிக்கன் பக்கோடா அப்படியே இருக்குது, இங்க எல்லாம் போயிடுச்சு. அது சிக்கன் பக்கோடா அப்படியே இருக்குது. சீக்கிரம் பாருங்க, லைவ்லயே போயிட்டு இருக்குங்க. சீக்கிரம் எலும்புன்னு கூட பார்க்க கூடாது.
எனக்கு எனக்கு கறி நிறைய போட்டுக்கிறா கறி.
எல்லாருக்குமே கறி நிறைய தான் போட்டுக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வீடியோ போயிட்டே இருக்கட்டும். கடைக்கு வந்துடுறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ ம் முட்டை சாப்பிட்டியாமா?
அமல ஆ சீக்கிரம் சீக்கிரம் பையா.
ம் ம்
என்ன யார் தான் அது வேறு ஆயிரம் ரூபாய் வேற நின்றுக்குதாங்க. ஆ லலிதா உங்களுக்கு தான் பெட்டு கட்டுக்கிறா பாவம். நான் வானானா கூட நான் பெட்டு கட்டுக்குது அந்த பொண்ணு. ஆ
வந்துட்டேன் வந்துட்டேன், கடைக்கு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ
ம் கம்ம கம்மன்னு வாசனையாகுது.
ஆ ஐயோ
நீ பொறுமையா சாப்பிடு ராசுக்குட்டி, நீ பொறுமையா சாப்பிடு.
ஐயோ
நீங்க ஏன்னா சாப்பிடுறீங்களா பாருமா, குழந்தை எவ்வளவு அழகா சாப்பிடுது பாருமா. தட்டை பார்க்க கூடாது.
ஆ கம்முனு லலிதா நீ.
ஆ நீ சாப்பிடு நைனா, நீ சாப்பிடு நைனா,
ஐயோ நீ சொல்றதுலேயே அவன் சிரிச்சுன்னு விட்டுருவான் போல இருக்குது. கம்முனு இருப்பா நீ.
ஏய் கறி இல்லை. ம்
ஆ கம்முனுவா.
சாப்பிடுப்பா.
கறி எடுத்துக்கணும்.
நீ சரி, நான் கறி எடுத்துறேன். ஒரு வாய் வீட்டு மேல பார்க்கலாம். ஆ ஆ அதோ வரப்பா. உங்ககிட்ட ஒரு வாய் வாங்கினா அதுக்குள்ள கடைக்கு வந்துட்டாங்க பாரு. நான் உங்க ஏய் பொறுமையா சாப்பிடு, ஸ்பீடா சாப்பிடு.
இது இது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னப்பா?
ரெண்டு பத்து ரூபா பாக்கெட் ரெண்டு ப்ளூ காஃபி. ஒரு ப்ளூ காஃபி
சரி நைனா, அஞ்சு ரூபாய்க்கு எதுனா தரவா?
அஞ்சு ரூபாய்க்கு மில்க் பிஸ்கெட்.
என்னடா ரெண்டு பேரும் பார்த்துக்கிறீங்க?
சூடாகுதுல்ல, பொறுமையாக சாப்பிடு.
ஐயா அவன் பேசியே ஒன்று மூளை குழப்பிட்டு போறான். சீக்கிரம்.
ஆ பொறுமையா சாப்பிடு நைனா.
இருடி.
தண்ணி குடி, இந்தா இந்தா தண்ணி குடிச்சிட்டு இந்தா.
ம்ஹும். ம் ம்ஹும்.
லலிதா, உன்னால அவன் டிஸ்டர்ப் ஆகிறான், தொலைவா.
அம்மா சீக்கிரம் சாப்பிடுமா.
ம்.
இங்க பாருமா எவ்வளவு சீக்கிரம் பாருமா, முடிஞ்சிச்சுமாங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஆயிரம் ரூபாய் யாருக்கு தெரியல லலிதா. ஐயோ, என்னையா மடிச்சு மடிச்சு வச்சுக்கிற?
எனக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய், எனக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய். மூக்கெல்லாம் இப்ப தொடக்கூடாது, ஊத்துனா கூட பரவாயில்ல, அப்படியே போட்டோம். சாப்பாடு குடிய
Thank you.
தண்ணியா அதோ இந்தப்பா ஃபுல்லா குடிச்சிடு.
ஏன் சோத்துன்னு கூடாதுண்ணா?
இல்ல இல்ல சாப்பிடுவாருப்பா அவரு. இந்த மாதிரி தண்ணி குச்சின்னா சாப்பாடை முழுங்க கூடாது, போங்காட்டம்லாம் ஆடக்கூடாது. சாப்பாடை மென்னு சாப்பிடணும். உங்க பேர் இந்த தலைவி எப்படி சாப்பிட்றாங்க பேர்.
ஐயோ
ம் நீ ஆகட்டும் தல, நீ ஆகட்டும் தல.
ஆ லலிதா, என்ன உங்க வீட்டுக்கார பக்கமா உங்க அம்மா பக்கமா?
நான் எப்பயுமே எங்க அம்மா பக்கம் தான்.
ஆ ஆ
ஆமா அதுல இல்ல பரவாயில்ல போட்டுருத்தால நீ. ஆ நீ அதுல இல்ல போட்டுடா, சாப்பிடு சாப்பிடு சீக்கிரம்.
ஐயோ, அவனையா பாக்குற, அவனையா பாக்குற, சிரிக்காதடா.
நீ வா தல, வா தல, வா. சிரிக்க கூடாது, சிரிக்க கூடாது, சிரிச்சா சாப்பாடு இறங்காது.
கமலே என்ன?
சாப்பிட்டுச்சு
சிரிக்க கூடாது, சிரிச்சா சாப்பாடு இறங்காது.
எனக்கு நிறைய போட்டான்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அளவு தானே, நாக்கு தானே பார்த்தேன், அளவு தானே. ஆஹா,
உண்மையா சொல்லு, பொய் சொல்லாத.
அது எப்படி அளவு தான்,
இல்ல இல்ல
இல்ல இல்ல அளவு கரெக்டா அளவு தான்.
அளவு.
ஒரே கிண்ணம் ஒரே சாப்பாடு தான் போட்டேன்.
ஆ ஆ ஒரே அளவு தான்.
நீங்களே வேணா வீடியோல பார்த்து தெரிஞ்சுங்க.
ஆ ஒரே அளவு தான். யாருமா லலிதா?
வெற்றி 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 மீது வெற்றி வந்து என்னை சேரும். இத வாங்கி தந்த பெருமை எல்லாம் எங்க அம்மாவுக்கு சேரும்.
ஹாய்.
ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு தான்.
ஐயோ ஐயோ,
மூக்கு மேல குத்துங்க யாருக்கிட்ட? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சேலஞ்ச் வீடியோ அம்மாவும் மாமாவும் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக சூப்பராக போச்சு. இதில் உன் ஒரு சின்ன குட்டி என்னன்னா, நம்ம ஸ்ரீவாணி பாப்பா வந்து தூங்கிட்டாங்க. ஸ்ரீவாணி இருந்திருந்தா அவங்க அப்பா கூட நடுவில் உட்காந்து அவ ஊட்டி விட்டு இருப்பா அவங்க அப்பாவுக்கு. அதனால அதுதான் ஒன்று மிஸ்ஸிங்கு.
லலிதா, இந்த ஒரு போட்டினால ஏதோ ஓகே, அது ஏன்னா தெரியல, நல்லா தான் சாப்பிட்டேன்.
ம் ம்
ஸ்டார்டிங்கெல்லாம் ஓப்பனிங்கெல்லாம் நல்லா தான் இருந்தது, ஃபினிஷிங் சரியில்லையா?
என்ன சாப்பிட்டு ஆயிராங்க அந்த அம்மா.
அதெல்லாம் இல்ல, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன்னால முடியல, தோத்துட்ட நீ, உன் தோல்விய ஒத்துக்கோ.
இல்ல இல்ல இல்ல, நீ சிரிக்க லலிதா, நீ சிரிக்க வச்சிட்டமா.
ஆமா, ஃபர்ஸ்ட்லயே
ஆமா, நீ சிரிக்க வச்சிட்ட.
அவன் சிரிச்சுனே சாப்பிட்டான்.
ஃபர்ஸ்ட்லயே என்ன ரொம்ப இது பண்ணிருக்காங்க.
ஆ ஆ ரொம்ப சிரிக்க வச்சுட்டு
நீ முட்டை சாப்பிட்டதுனால தான் உன்னால சாப்பிட முடியல ரொம்ப.
ஆஹ் வச்சாங்க பாரு ஆப்பு.
ஆ வச்சாங்க பாரு ஆப்பு.
எங்க
நான் சாப்பிட்டுட்டா சோத்து.
அவன் எப்படி சாப்பிட்டான்?
வீடியோல வந்து யார் ஜெயிச்சாங்கன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி
அம்மா தான் ஜெயிச்சாங்க.
அம்மா தான் ஜெயிச்சாங்க, நான் வந்து தோத்துட்டேன். நான் தோத்துக்கிறது நான் ஒத்துக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா நான் அம்மாவை
இவங்க மாமா தட்டுல அப்படியே இருக்கு.
பா,
அம்மா தட்டுல ஃபுல்லா என்ன மாதிரியே சாப்பிட்டுருக்காங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்திடுங்க.
ஆமா, okay okay,
Okay bye.
பாய்.
பாய் பாய் சொல்லுப்பா.
பாய்.
இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா பேசுறேன். அம்மா சாப்பிட்றது எனக்கு தெரியும். எத்தனை வருஷமா பார்த்துனுங்கிறேன் எங்க அம்மா சாப்பிட்றது.
இந்த வாட்டினா ஜெயிக்கலாம்பா.
அப்போ போனா நீ தோத்துட்ட, ஒத்துக்கிறது தானே?
யாரு ஜெயிச்சோம்?
போன ஆதி எங்க ஜெயிச்ச?
நானு. நீங்க தான் ஒத்துக்க மாட்டேன்றீங்க, நீங்க தான் ஒத்துக்க மாட்டேன்றீங்க.
எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணாங்க. ஆ அளவு அளவு. ம்
ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறேன் நானு.
ஆயிரம்
மாஸ்டர் பார்த்து போடுங்க மாஸ்டர்லாம் இல்ல, நான் போட்டுன்னு தாங்கிறேன்.
நீங்க போடுங்க தலை, நீங்க போடுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஆ, ஏய்.